வணக்கம், காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? மணி இப்போ 10 மணி ஆயிடுச்சு. சரி, ஒரு வீடியோ போடுவோமேன்னு. நம்ம வந்து இப்போது பலாப்பழம் சீசன் இல்லையா? பலாப்பழம் எங்கள் ஊர்லலாம், ஐ மீன் காஞ்சிபுரத்துலாம் ஒரு கிலோ 30 ரூபான்னு விற்கிறாங்க. ஆனால் நிறைய இருக்குது, அங்கங்கே குவிஞ்சு கிடக்குது, வாங்கிறதுக்கு ஆள் இல்லை. சரி, 50 ரூபாய்க்குன்னு வாங்கினா ஏகப்பட்ட பழம் கொடுத்துட்றாங்க. அது 5 பழம் மேலே சாப்பிட முடியல, அவ்வளோ ஸ்வீட்டு. ஆனால் முன்னெல்லாம் அந்த சீட்ஸ் எடுத்து தான் கொடுப்பாங்க. இப்போ அதே கொடுக்குறான்னா அது மறுநாளுக்கே கூட்டுக்கும் உதவுது. மட்டனில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லை உருளைக்கிழங்கு கூட போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நேற்று கூட எங்கள் வீட்டில் தான் சமையல், உருளைக்கிழங்கு அந்த பலாக்கொட்டை போட்டு ஒரு மாதிரி ஃப்ரை பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது. இப்போ அதை பற்றி தான் பேச போகிறோம். பலாப்பழம். பலாப்பழம் வந்து எங்கெங்கன்னா தென்காசி பலாப்பழம் நல்லாயிருக்கும். ஆனால் பலாப்பழத்துக்கு பேர் வந்து பண்ருட்டி தான். கேரளாவில் ரொம்ப அந்த மரத்துலேயே அப்படியே அனாவசியமாக கீழே விழுந்திருக்கும். நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஏன்னா நான் கேரளா இந்த மலைக்கு போகும்போது இல்லை 2 வாட்டி போயிருக்கேன், அப்போ பார்த்துருக்கேன். அங்கெல்லாம் அது பேர் சக்கான்னு பேர். இந்த பலாப்பழம் இல்லாத வீடே இருக்காது. எந்த வீட்டில் போய் நீங்கள் சாப்பாடு டைமோ இல்லை ஸ்நாக்ஸ்ன்னு கொடுத்தாலே அவங்க பலாப்பழம் சிப்ஸ் தான் தருவாங்க. அதை அப்படியே நீட் நீட்டாக வச்சு அவங்க அது ஒரு அழகாக பண்ணி தருவாங்க. பொரியலும் இருக்கும். சின்ன பலாக்காய் வந்து பலாக்காய் கூட்டுன்னு வைப்பாங்க. பெருசு வந்து பலாப்பழமும் இருக்குது, சக்கான்னு வைப்பாங்க. அதான் இப்போ அதை பற்றி தான் பேச போகிறோம். தென்காசியில் பலாப்பழம் வந்து தென்காசிக்கு ஃபேமஸ். அந்த பலாப்பழத்தை ஒரு 8 துண்டாக வெட்டி 8 பேர் கொடுத்தா அதுக்கு வந்து பகிர்ந்துண்ணல் பேர். அதை 8 துண்டாக, ஏன்னா ஒரு பழத்தை யாருமே சாப்பிட முடியாது. 8 துண்டாக வெட்டி, ஆனால் அந்த பலாப்பழம் கட் பண்ணுறது பெரிய ப்ராசஸ். அது சாதாரணமாக நீங்கள் வெறும் கத்தியை போட்டு விஷயம் தெரியாத கட் பண்ணவே முடியாது. அது கட் பண்ணி அதுக்கு நல்லா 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 வச்சு எண்ணெயை போட்டு அது ஒரு டெக்னிக் இருக்குது. அதை போட்டு அந்த நாரை எடுத்துகிட்டு உள்ளேருந்து அந்த ஃப்ரூட்ஸை மட்டும் எடுக்கணும். அந்த டெக்னிக்கும் நீங்கள் எடுத்தால் தான் நீங்கள் பலாப்பழம் கட் பண்ண முடியும். இல்லாட்டி நீங்கள் இந்த குரங்கு கையில் கிடச்ச தேங்காய் மாதிரி தான். அது உரிக்க தெரியாமல் மற்ற தேங்காய் கொடுத்துட்டீங்கன்னா அது உரிக்க தெரியாமல் பரட்டி பரட்டி பார்த்துருக்கும், அது மாதிரி தான் ஆகிடும். அதனால் ஒரு பலாப்பழத்தை 8 துண்டாக வெட்டி அதை 8 வீட்டுக்கு கொடுக்கணும். ஏன்னா கொடுத்து அது பேர் வந்து பகிர்ந்துணல், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட்றது அது ஒன்று. அதே மாதிரி தனியாக அந்த பழம் கொடுத்து சில வாங்க மறுத்துட்டா அதுக்கு வந்து என்னென்னா, நம்ம ஒருத்தர் வீட்டில் போய் இந்தாங்க எங்கள் பலாப்பழம் ஊர்லேருந்து வந்து கொடுத்து அவங்க ஐயா எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னால் அந்த உறவு முறிஞ்சிடும். ஒரு மூட நம்பிக்கை கூட இருக்குது நம்மகிட்ட. அதாவது அதனால் யாருன்னா என்ன பலாப்பழம் கொடுத்தா நம்ம வாங்காமல் வாங்கிடலாம். வாங்கிட்டு நீங்கள் சாப்பிட முடியலையா, நீங்கள் அப்புறம் நீங்கள் வேறு என்ன கொடுக்கலாம், இல்லை தெரியாத தரமாக வெளியே மாட்டுக்கு அதுக்கு இதுன்னு போடலாம். அதை வாங்காமல் இருந்ததுன்னா உறவு முடிஞ்சிடுன்ற அந்த மூட நம்பிக்கை ஒழிச்சிடணும். அதே மாதிரி அண்ணா இந்த பலாப்பழம் கொஞ்சம் கொடுங்களேன் கேட்டால், அதாவது நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் பலாப்பழம் கொடுப்பா நல்லா இருக்கே அப்படின்னு கேட்டால் அதுக்கு பேர் உரிமைன்னு பேர்.
கேட்காமையே கொடுக்கும்போது நம்ம வந்து அதான் கேட்டு ஒருத்தர்கிட்ட நான் கொஞ்சம் ஒரு பலாப்பழம் கொடுன்னு கேட்டு கொடுத்தா அதுக்கு உரிமை. நம்ம வந்து உரிமையாக ஒருத்தர்கிட்ட கொடுக்குறோம். கொடுக்கும்போது அவர் வந்து என்ன பழம் பண்ருட்டியா தென்காசியா அப்படின்னாங்க. தென்காசி. ஐயய்ய நான் பண்ருட்டி தான்ப்பா சாப்பிடுவேன். அது மால்கிட்ட மட்டும் பழம் கொடுக்காதீங்க. ஏன்னா கொடுக்குறாங்களே இந்த மரியாதை தெரியாதுன்ட்டு நம்ம அந்த பழம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி இந்த இந்த கொடுக்கும்போது பண்ருட்டியான்னு கேட்க திமிரு பிடிச்சவன். அதே மாதிரி இந்த அதர் கம்யூனிட்டி, அது இப்போ நம்ம வீட்டாண்ட நம்ம முஸ்லீம் இருப்பாங்க, கிறிஸ்டின்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா பலாப்பழத்தை, அதாவது இந்த வேற்றுமை இல்லாமல் பார்த்து கொடுத்தீங்கன்னா அது பேர் மதம் சார்ந்து உரிமை, ஃப்ரெண்டு. அதாவது நம்ம வந்து கேஷெல்லாம் பார்க்காம கொடுக்குற மாதிரி அது வந்து ஒரு நல்ல நட்பை கொடுக்கும் அப்படின்றாங்க. அது மாதிரி இந்த வீட்டில் வேலை செய்கிறாங்க, இல்லை ரொம்ப நம்ம அக்கம் பக்கத்தினர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க தெரியுமா, என் பையன் பலாப்பழம் ரொம்ப நாளாக கேட்டிருந்தான், இந்த வருஷம் அவன் சாப்பிட போக வேண்டிய முதல் பழம் இதுதானே. அதை மாதிரி கொடுத்தீங்கன்னா அதுதாங்க ஏழ்மை. அதாவது அந்த ஏக்கத்தில் இருக்கான் பாரு, அவனுக்கு கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா அது ஒரு அவனுக்கு தான் அந்த அருமை தெரியும். அது பேர் ஏழ்மைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த வருஷம் எனக்கு கண்டிப்பாக தரணும், இந்த வருஷம் கொடுத்து ஞாபகம் பண்ணிட்டீங்க, ஏன்னா உங்கள் வீட்டில் பலாப்பழம்லாம் வருதுன்னு நான் கேள்விப்பட்டேன், அடுத்த வருஷம் நீ கண்டிப்பாக தரணும் சொன்ன அதை மாதிரி சண்டை போடுற பேர் உரிமைன்னு பேர். ஓகேங்களா? அவங்களெல்லாம் கொடுக்கலாம், தப்பே கிடையாது. அதே மாதிரி சாப்பிடும்போது நம்ம வீட்டில் நம்ம வெளியே வந்து சாப்பிடுவோம், வீட்டில் ஒய்ஃபுக்கு தனியாக இருப்பாளே, அவளுக்கும் ஒன்று எடுத்துன்னு போகணுன்ட்டு 2 பழம் இல்லை எடுத்து வைக்கிறான் பாரு, அது பேர் தாங்க. அது பேர் என்னென்னா கடமை. மனைவிக்குன்னு ஒன்று எடுத்து வைக்கிறான், அது பேர் கடமைன்னு பேர். என்னால் ஒரு துண்டுக்கு மேலே சாப்பிட முடியாது அப்படின்றான் பாரு. அதாவது ஒரு துண்டு கூட, ஏன்னா அவர் சுகர் கம்ப்ளைண்ட்டாக இருப்பார். அவர் வந்து சுகர் கம்ப்ளைண்ட்காரர் 3 பழத்தை டாக்டர் சொல்கிறாங்க, முக்கனியை சாப்பிடக்கூடாது, வாழை, பலா அண்டு முக்கனினா வாழை, பலா, அடுத்தது மாங்காய், மாம்பழம், மூணுத்தையும் சாப்பிடக்கூடாது. சுகர் கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அதில் இந்த பலாப்பழம் அட்டாச்னால அவங்க வந்து அந்த இன்க்ரீஸ் சுகர் இன்க்ரீஸ் ஆனால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஒரு பலாப்பழம் வந்து வாழ்க்கையின் பல கட்டங்களை நம்மளுக்கு கற்றுத்தருது. ஒரே ஒரு பலாப்பழம் தான், அதுதான் விஷயம். இது கிலோ 30 ரூபான்னு விற்கிறான், எல்லாருமே வாங்கி சாப்பிட்லாம். ஆனால் லிமிட்டாக சாப்பிட்டா நல்லது. இது வந்து குழந்தைங்களுக்கும் தரலாம். சில பேர் தேன் தொட்டு சாப்பிடணும், அதெல்லாம் டூ மச். அதெல்லாம் இதுவே ஸ்வீட்டு. இதே நீங்கள் ஒரு குறைஞ்ச ஒரு 10 பழத்தை நீங்கள் சாப்பிடவே முடியாது, அவ்வளோ ஸ்வீட்டு. அதனால் கொஞ்சம் பார்த்து செய்வோம். இதுதான் பலாப்பழத்தினுடைய சிறப்பு இன்றைக்கி. ஓகேங்களா? அப்புறம் ஒரே நிமிஷம்.
இன்னொன்று சொல்லிக்கிறேன். இப்போது நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம். இப்போ நம்ம பழைய ஊருக்கு போகிறோம், இல்லை நம்ம படித்த ஸ்கூல் வழியாக போகிறோம், காலேஜ் வழியாக போகிறோம், இல்லை பழைய வீட்டு வழியாக போகிறோம், இல்லை தெரிஞ்சவங்க வீட்டு வழியாக போகிறோன்னா, நம்மளை அறியாமையே நம்ம வண்டியில் போகிறோமோ, காரில் போகிறோமோ, டூ வீலரில் போகிறோமோ, பஸ்ஸில் போகிறோமோ, நம்மளை அறியாமல் திரும்பி அந்த வீட்டையோ இல்லை ஸ்கூலையோ காலேஜையோ பார்ப்போம். அது ஞாபகம் இருக்குங்களா? அது வந்து எல்லாருக்குமே அது ஒரு வியாதி மாதிரி. அதாவது நம்ம படித்த ஸ்கூலில் எப்படி இருக்குது பார்த்தியா, அது டெய்லி அந்த வழியாக போனால் கூட ஒரு கிளான்ஸ் பார்ப்போம். அந்த வியாதி எல்லாருக்குமே இருக்கும். அதுதான் நன்றி மறக்காத, ஏன்னா நம்மளை ஏற்றி விட்ட ஸ்கூல் அப்படின்னு. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நாளைக்கு இந்த ஸ்கூல் சம்மந்தமாக ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி இது போதும், நாளைக்கு பார்ப்போம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வெட்டிங் டே நல்லா செலிப்ரேட் நல்லா இருந்ததுங்க. நல்லா நிறைய பேர் விஷ் பண்ணாங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர்லாம் எனக்கு விஷ் பண்ணாங்க. எல்லாருக்கும் நம்மளும் நம்மளுக்கு சின்னவங்களாக இருக்கிறவங்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டோம், பெரியவங்ககிட்ட நாங்கள் வாங்கிட்டோம். அதான் விஷயம். ஓகே, நான் போயிட்டு பெரியவங்களாம் பார்த்தேன், அப்படியே கோயிலெலாம் போயிட்டு வந்தாச்சு. எல்லாம் நல்லா இருக்கணுங்க, அதாங்க விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. Okay, bye, good night.